நம்முடைய அருமை தோழர், மறைந்த நம்முடைய அன்பு தலைவர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நம்முடைய தலைநகர் சென்னையில் துவங்கி மாநிலம் முழுவதும் அத்தனை மாவட்டங்களிலும் நம்முடைய தோழர்கள் குடும்பத்தின் சம்மதத்தோடு முழுமையான ஈடுபாட்டோடு மரணத்துக்கு பிறகு உடலை தானமாக வழங்குகிற இந்த நிகழ்ச்சியை நாம் ஒருங்கிணைத்திருக்கிறோம். நமது கட்சியினுடைய மாநில குழு இவ்வாறான ஒரு முடிவை எடுத்து அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பு வெளிவந்தவுடன் மாநிலம் முழுவதும் நம்முடைய தோழர்கள் மருத்துவத்துறையினுடைய அந்த படிவங்களை பதிவிறக்கம் செய்து அவர்கள் குடும்பத்தில் விருப்பங்களை பெற்று படிவங்களை பூர்த்தி செய்து இன்றைக்கு அளிக்கிற நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நாம் ஏற்கனவே அறிவித்ததைப் போல இது உடல் தானம் வழங்குகிற நிகழ்ச்சி மட்டுமல்ல, உடல் தானம் வழங்குகிற நிகழ்ச்சியினுடைய துவக்கம் என்று அறிவித்திருக்கிறோம். என்று சொன்னால் இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உடல் தானம் வழங்குவதை ஒரு இயக்கமாக, ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதைப் போல, ஒரு பிரச்சார இயக்கத்தை முன்னெடுப்பதைப் போல உடல் தானம் என்கிற இந்த மகத்தான விஷயத்தையும் கூட ஒரு தொடர் இயக்கமாக முன்னெடுக்க இருக்கிறது என்பதனால் தான் இதை நாம் துவக்க நிகழ்ச்சி என்று நாம் அறிவித்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி உண்மையில் நம்முடைய தோழர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நம்முடைய தலைவர்கள் எல்லோருமே மகத்தான தலைவர்கள் தான். நாம் சமீபத்தில் நம்முடைய மகத்தான தலைவர் தோழர் வி எஸ் அவர்களுடைய மரணத்தை கேரள மண்ணில் ஒட்டுமொத்த கேரளமும் அணிதிரண்டு தோழர் வி எஸ் அவர்களை அனுப்பி வைத்த அந்த காட்சியை இப்போது வரை நாம் மறக்க முடியாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். கம்யூனிச கோட்பாடுகளை பின்பற்றி வாழ்ந்த எல்லோருமே மகத்தான மனிதர்கள் தான் என்பதற்கு நிறைய உதாரணங்கள் உண்டு. அவ்வாறு தான் நம்முடைய மகத்தான தலைவர் தோழர் யெச்சூரி அவர்களுடைய நினைவு நாளை நாம் இப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்பாக இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தோழர்களே, தோழர் யெச்சூரி அவர்களை பொறுத்தவரை அவர் நம்முடைய தமிழகத்தோடு, தமிழகத்தினுடைய மக்களோடு, கட்சியோடு மிக நெருக்கமான ஒரு உறவை கொண்டிருந்தார். தமிழ்நாட்டில் நம்முடைய கட்சி நடத்துகிற பொதுக்கூட்டங்களில், மாநாடுகளில் மட்டுமல்ல, நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் நம்முடைய மாணவர் இயக்கம் நடத்திய மாநாடுகளில், வாலிபர் இயக்கம் நடத்திய மாநாடுகளில், கலாச்சார இயக்கம், நம்முடைய பண்பாட்டு இயக்கம் நடத்திய மாநாடுகளில், தீண்டாமை ஒழிப்பு போன்ற களத்திலே செயல்படுகிற சமூக நீதிக்கான இயக்கங்கள் நடத்திய மாநாடுகள் என்று அரசியல் மாநாடுகள், மாணவர் மாநாடுகள், இளைஞர் மாநாடுகள், சமூக நீதிக்கான மாநாடுகள், கலை இலக்கியத்துறையில் நடைபெற்ற மாநாடுகள் என்று அனைத்து துறை சார்பில் நடைபெற்ற மாநாடுகளில் பங்கெடுத்துக் கொண்டு மிக முக்கியமான உரைகளை நிகழ்த்தியவர் என்பது நமக்கு தெரியும். எனவே தமிழக கட்சியோடு, தமிழக மக்களோடு, தமிழகத்துடைய இடதுசாரி இயக்கத்தோடு மிக நெருக்கமான பிணைப்பு, நெருக்கத்தை தோழர் யெச்சூரி அவர்கள் நம்மோடு வைத்திருந்தார்கள். எனவேதான் யெச்சூரியுடைய நினைவு நாளில் இத்தகைய ஒரு முன்னெடுப்பு என்று அறிவித்தவுடன் மாநிலம் முழுவதும் உணர்வுபூர்வமாக ஆயிரக்கணக்கான தோழர்கள் தங்களுடைய உடல்களை பதிவு செய்து கொள்கிற காட்சியை நாம் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குடும்பத்தார் சம்மதிக்கிறார்கள். இந்த காட்சியை முதலில் சொல்கிற போது பலருக்கும் பலவிதமான அனுபவம். என்னை பொறுத்தவரை குடும்பத்துடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு மெசேஜ் போட்டேன். என் மகன் கேட்டுச்சு, என்ன பார்த்தா கடையில ஜாமான் வாங்க போற மாதிரி மெசேஜ் போடுற, ஒரு போன்ல கூட கேட்க மாட்டியா என்று கேட்டார்கள். இப்படி ஒவ்வொருத்தர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் பலவிதமான தோழர் கண்ணன் சொன்னார். நான் வந்து பிள்ளைகிட்ட கேட்கல, அவங்க மறுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், அதனால கேட்கலன்னு சொன்னாரு. இப்படி இங்க இருக்கிற அனைத்து தோழருக்கும் ஒரு அனுபவம் உண்டு என்ற அடிப்படையில் மாநிலம் முழுவதும் இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மருத்துவத்துறையை முறைப்படி நாம் தொடர்பு கொண்டோம். அவர்கள் என்ன சொல்றீங்க, ஆயிரம் பேரான்னு கேட்டாங்க. நாம் தொடர்பு கொண்டு அத்தனை பேரும் கேட்ட கேள்வி என்ன சார், ஏதோ வந்து ஒரு ஒரு பொருள் கொடுக்குற மாதிரி சொல்றீங்களா, ஆயிரம் உடல்களா? இப்படி ஒரு இயக்கத்தை உலகத்திலேயே நாங்கள் சந்தித்ததில்லை என்று நம்முடைய மருத்துவத்துறை அதிகாரிகள் மிகுந்த ஆச்சரியத்தோடு தெரிவித்த ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு இங்கே துவங்குகிற நிகழ்ச்சி என்பது தொடர்ச்சியாக ஒரு தொடர் இயக்கமாக நம்மோடு நடைபெறும் என்பதுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனாலும் தோழர் யெச்சூரி அவர்களை பொறுத்தவரை, அதாவது நம்ம எல்லாருமே மார்க்சிய கோட்பாடுகளை பின்பற்றி நடக்கிறோம். ஒரு ஒரு கோட்பாடு தான் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற லட்சியம் தான் நம்மை வழிநடத்துகிறது. ஆனால் யெச்சூரி அவருடைய சில வார்த்தைகள் ஒரு வாய்ப்பாடை போன்று நம்முடைய மனங்களில பதிவு செய்யப்பட்டிருப்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். இந்தியாவினுடைய சூழலை பற்றி பேசுகிற போது தோழர் யெச்சூரி அவர்கள் குறிப்பிடுவார்கள். பொருளாதாரத்தை பற்றி நிறைய நாம் பேசுகிறோம், வறுமையை பற்றி பேசுகிறோம், நாட்டு மக்களுடைய வேலையின்மையை பற்றி பேசுகிறோம். ஆனால் தோழர் யெச்சூரி அவர்கள் அவருடைய மொழியிலே சொல்வார், ஒரு வாய்ப்பாடை போல சொல்வார், இந்தியாவில் ஒரு இந்தியா இல்லை, இங்கே இரண்டு இந்தியா இருக்கிறது. பணக்காரர்களுடைய ஒளிரும் இந்தியா ஒன்று இருக்கிறது, ஏழைகளில் இருளில் உழல்கிற இந்தியா ஒன்று இருக்கிறது என்று யெச்சூரி குறிப்பிடுவார். ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம், ஒரு இடதுசாரி இயக்கம் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்பதற்கு பலரும் பல வார்த்தைகளிலே சொல்வார்கள். அருமை தோழர் யெச்சூரி அவர்கள் குறிப்பிடுவார்கள், கம்யூனிஸ்ட் இயக்கம் இரண்டு கால்களிலே நடக்க வேண்டும் என்று குறிப்பிடுவார்கள். இந்தியாவை பொறுத்தவரை பொருளாதார ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் என்பது ஒரு கால், சாதிய கொடுமைக்கு எதிரான சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு கால் என்கிற முறையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவில் கம்பீரமாக இரண்டு கால்களிலே பயணம் செய்கிறது என்று அருமை தோழர் யெச்சூரி அவர்கள் குறிப்பிடுவார்கள். இப்படி சுருக்கமான இரண்டு இரண்டு வார்த்தைகளில் என்றைக்கும் நம்முடைய மனதில் பதியம் போடத்தக்க வார்த்தைகளை வரை சொல்லிவிட்டு சென்றவர். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நாம் மறக்க முடியாது. மிகப்பெரிய அரசியல் பின்னடைவை, தேர்தல் தோல்வியை நாம் சந்தித்த ஆண்டு. நாடு முழுவதும் நம்ம கட்சிக்குள்ளே ஒரு அதிர்ச்சி ஏற்பட்ட காலம். டெல்லியிலே பத்திரிகையாளர்கள் தோழர் யெச்சூரி அவர்களை சந்திக்கிறார்கள். அந்த சந்திப்பின் போது பத்திரிகையாளர் கேட்கிறார்கள், இடதுசாரி இயக்கம் தன்னுடைய சக்தியை, தன்னுடைய பலத்தை இழந்து விட்டதா என்று கருதலாமா என்று கேட்கிறார்கள். அருமை தோழர் யெச்சூரி அவர்கள் சொன்னார்கள், தேர்தலால் எங்களை மதிப்பீடு செய்து விடாதீர்கள், தேர்தலால் இடதுசாரி இயக்கத்தை கம்யூனிஸ்ட் கட்சியை மதிப்பீடு செய்துவிடக் கூடாது. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை எப்படி மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய போராட்ட பலத்தை வைத்து அந்த இயக்கம் மக்களை திரட்டுகிற ஒரு திறனோடு இருக்கிறதா என்பதை வைத்துத்தான் மதிப்பிட முடியும். நான் குறிப்பிடுகிறேன், இந்தியாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கும் கோடிக்கணக்கான மக்களை போராட்ட களத்துக்கு திரட்டுகிற ஆற்றலோடு இருக்கிறது. இன்று மட்டுமல்ல, என்றைக்குமே நாங்கள் இழக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டார். அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் ஓரிரு வார்த்தைகளில் நாம் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை முறையை சொல்லிவிட்டு சென்ற அந்த மகத்தான தலைவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய விதத்தில் நாம் நடத்துகிற இந்த உடல்தான நிகழ்ச்சி என்பது தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட முறையில் கட்சி வேண்டுகோள் விடுத்தவுடன் மாநிலம் முழுவதும் ஆயிரக்கணக்கான தோழர்கள் இந்த உடல்தான இயக்கத்திலே தங்களை உளப்பூர்வமாக ஈடுபாடு செய்து கொண்டதற்கு இந்த நேரத்தில் நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.